அன்று இஸ்ரவேலருக்கு இருந்தது போல எனக்கும் ஒரு பெரும் பாதை இருக்கும். என்னோடு கர்த்தர் ஒரு வார்த்தையை பேசுகிறார் என்றால் அதற்குள்ளே அதை நிறைவேற்றுவதற்கு வேண்டிய தேவ வல்லமையும் இருக்கிறது. அவர்களுக்கு இருந்தது போல நமக்கும் இருக்கும் என்று கர்த்தர் ஒரு வார்த்தையை தந்தார் என்றால் அன்று எந்த வல்லமை கிரியை செய்ததோ அதே வல்லமை இன்றும் கிரியை செய்யும். இஸ்ரவேலருக்கு செய்தது புதிய காரியம். இப்ப நாம அதை படிக்கும்போது அது என்ன காரியம்? பழைய காரியம். ஆனா நமக்கு கர்த்தர் செய்ய போகிறது அடுத்து வர தலைமுறைக்கு அது பழைய காரியமா இருக்கலாம், நமக்கு அது புதிய காரியம். தேவ பிள்ளைகளுக்கென்று ஒரு பாதை உண்டு பண்ண சமுத்திரமும் தடை கிடையாது, வனாந்திரமும் தடை கிடையாது. எந்த இடத்துல ஸ்ட்ரகிள் பண்றாங்களோ அங்க அனுப்ப வேண்டிய காற்றை அனுப்பினார் அல்லவா? ஆண்டவர் சொல்றார், அவர்களுக்கு இருந்தது போல இவர்களுக்கும் ஒரு பெரும் பாதை உண்டா இருக்கும். ஒரு பெரும் பாதை.